தர்மசாஸ்தா கோயில் அருகே சிறுவர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் கேட்போம். பிள்ளைகளே, உங்கள் பேர் என்ன?
S S Sanjay.
சரி, உங்கள் பெயர்?
ஆர் ரீன்ஸ்.
சரி, நீங்கள் ஒரு திருக்குறள் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
சரி, அதனுடைய பொருள்?
ஒருவர் செய்த தீமையை அன்றே மறப்பது நல்லது. ஒருவர் செய்த நன்மையை ஒருபோதும் மறக்காமல் இருப்பது அதை மிகுந்த நல்லது.
சரி சரி சரி, மிக்க மகிழ்ச்சி. இனி வேற பாட்டுகளோ கதைகளோ தெரியுமா?
தெரியும்.
சரி, சொல்லுங்கள்.
புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம்,
அன்னை நாட்டின் அமுத சுரபில் அந்நிய நாடுகள் பசி தீர,
அண்ணால் காந்தி சின்ன கைத்தடி கோலாக செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது.
அறத்தில் புதுமைகள் இது எழுதின ஆசிரியர் பாரதியார்.
பாரதியார் இல்லையா? சரி சரி சரி, கதை அருமையாக இருந்தது. வேற என்ன கதைகள் தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. சரி சரி, மிக்க மகிழ்ச்சி. நீங்களும் ஃப்ரெண்ட்ஸா? சரி, நீங்க கதை ஏதாவது சொல்லுவீங்களா? கதைகள் தெரியுமா? சொல்லுங்கள், ஒரு கதை சொல்லுங்க பார்க்கலாம்.
சுட்ட பழம் சுடாத பழம்.
சொல்லுங்க. ஔவையார் கதையா? சொல்லுங்க. அந்த கதை சொல்லுங்க.
ஒரு ஊர்ல ஒரு பாட்டி எல்லாத்தையும் பார்த்து ஒரு பாட்டு பாடிட்டு வந்தான். அப்போ ஒரு நாள் டயர்டாகி ஒரு மரத்தடியில் இருந்தார். அப்போ ஒரு பையன் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தான். அப்போ அந்த பாட்டி கேட்டு தண்ணி இருக்கான். அப்போ பையன் சொன்னா தண்ணி இருக்குன்னாங்க. அடுத்து பாட்டி நல்லா பசி பசி எடுத்தா. அப்ப அவன் இந்த குட்டி பையன் மரத்துல ஏறினான். அப்போ பாட்டிகிட்ட கேட்டேன், சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா? அப்போ அந்த பாட்டி கேட்டு பாட்டி சொல்லிச்சு, ஏதாவது ஒரு பழம் பறிச்சிடுன்னு. அடுத்து மரத்தை உலுக்குனேன். பழம் வந்து கீழே விழுந்து அடுத்து பாட்டி எடுத்து ஊதி ஊதி தின்னு. அடுத்து அந்த பாட்டி நினைச்சு இவன் அவன் சொன்ன, இது பாட்டி பழம் சுடுதான்னு. முடிந்து.
அப்படியா? அப்படி அப்படி இல்லை. அந்த பாட்டி யாரு? பாட்டிக்கு பேர் என்ன தெரியுமா? பாட்டிக்கு பேர் தெரியாது. அந்த பையனை பேர் தெரியுமா?
தெரியாது.
சரி, அந்த பாட்டியோட பேர் தான் ஔவையார். அந்த மரத்துக்கு மேலே இருந்து பழத்தை உலுக்கி போட்டவன் பேர் தான் முருகன். என்ன ஔவையார் கதை இது? சரி, கதையில் சின்ன தவறு இருக்கு, நல்லா படிக்கணும் என்ன? சரி, உங்கள் கதை சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும்.